Krishnagiri யை அடுத்த கும்மனூர் கிராமத்தில் மாபெரும் மஞ்சு விரட்டும் விழா, நூற்றுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்பு. krishnagiri மாவட்டத்தில் தமிழர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்று பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழாவில் தமிழர்களின் பாரம்பரிய மாட்டுப் பொங்கல் திருவிழா கிராமங்கள் தோறும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக நடத்தப்படும் இந்த மாட்டுப் பொங்கலின் போது விவசாயிகள் தங்களின் உற்ற தோழனாக விளங்கும் கால்நடைகளுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் Krishnagiri யை அடுத்து உள்ள கும்மனூர் கிராமத்தில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மஞ்சு விரட்டும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. திப்பனப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கும்மனூர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஊர் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஊர் எல்லையம்மனுக்கு ஆடுகள் பலியிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராமத்தின் நடுவே உள்ள சாலைகளின் இருபுறமும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு மஞ்சு விரட்டும் விழா நடைபெற்றது. இதில் திப்பனப்பள்ளி, கும்மனூர், தாசரப்பள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு இடங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்தும் தலையில் வண்ண அலங்கார தோரணைகளை அணிவித்தும் அழைத்து வந்தனர். பின்னர் எருதுகளை ஒவ்வொன்றாக ஓடவிடப்பட்டது. இதில் பல எருதுகள் சீறி பாய்ந்து ஓடியதை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். தமிழக அரசின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடைபெற்ற இந்த மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் கும்மனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் உள்ளிட்ட அனைவரும் மகிழ்ச்சியுடன் கண்டுகளித்தனர். எந்தவித அசம்பாவிதங்களும் இன்றி நடைபெற்ற இந்த மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வெகுவாக கவர்ந்தது. இந்த மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை திப்பனப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கிருஷ்ணன் உள்ளிட்ட ஊர் கவுண்டர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும் ஜாதி மத பேதமின்றி மஞ்சுவிரட்டு விழாவினை வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
ஏறுது குறுக்க ஓடிடுச்சு. அடுத்த வருஷம் பிடிச்சிடா, ஏழு பிடிச்சிட தவறு விட்டுறா. அடுத்த மாடு விடு, அடுத்த மாடு விடு.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.